நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பு பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல் எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய பேரன்புக்காக, இரக்கத்திற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் மேல் இரக்கமாயிரும் தகப்பனே. எங்கள் இதய அன்பு தெய்வமே, இந்த இரவு நேரம் தகப்பனே உம்முடைய திருப்பாதம் அமர்ந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய பாத படியிலே சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. அன்று கடலில் தத்தளித்த சீடர்களுக்கு கடலையும் காற்றையும் புயலையும் கடந்து அடக்கி அமைதி தந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஆராதனை, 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 ஆராதனை. என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு ஆராதனை. ஆவியானவரே உமக்கு ஆராதனை. அன்பானவரே உமக்கு ஆராதனை. கடந்த வாரம் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த புதிய வாரத்தை எங்களுக்காக கட்டளையிட்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவரே, எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறவர், எங்கள் உடல் உள்ள சுகத்தால் நிரப்புகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமானோம் தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் சந்தோஷம், சமாதானம், மன்னிப்பு, பொறுமை இவற்றின் நிலையற்ற தன்மையும் மற்றும் வெளியே யாரிடம் சொல்ல முடியாத பிரச்சனைகள் போன்ற பல துன்ப புயலில் தவித்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா. அன்று பேதுரு மேல் இரக்கம் காட்டியவரே அப்பா, இன்று எங்கள் மீது இரக்கம் காட்டியருளும் தகப்பனே. பல்வேறு துன்ப கடலில் சிக்கி தவிக்கும் எங்களுக்கு அப்பா உம்முடைய திருமுகத்தை மறைத்து விடாதேயும் தகப்பனே. எங்களுக்காக காயப்பட்ட உமது கரங்களால் எங்களை தாங்கும் தகப்பனே. அன்று உமது அன்பு சீடர்களை பார்த்து சரியான பக்கம் வலை போடுங்கள் என அறிவுரை சொன்ன தெய்வமே, எங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை வழியாக ஆலோசனை கொடுக்கிறீரப்பா. ஆனாலும் தகப்பனே ராஜா, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தகப்பனே அசட்டை பண்ணின காரணங்களுக்காக மனம் வருந்துகிறோம் தகப்பனே. எங்களை மன்னிங்க அப்பா, எங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. எங்களோடு கூட பேசுகிற தெய்வமா இருந்த போது கூட தகப்பனே, தகப்பனே அப்பா ஆவியானவரே, சாத்தான் பல நேரங்களிலே தகப்பனே எங்களை உம்முடைய பாதையிலே நடக்க முடியாதபடி அப்பா உம்முடைய வார்த்தையை கேட்க முடியாதபடி தகப்பனே நாங்கள் மந்தமாக இருந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே. என் தேவனீர் மன்னிப்பின் தேவன் தகப்பனே. அப்பா, நாங்கள் அதை கருத்தாய் பற்றி கொள்ள அப்பா அருள் தாரும் தகப்பனே ராஜா. உம்முடைய ஆவின் வார்த்தைகளை, கனிகளை, கொடைகளை தகப்பனே நாங்கள் பற்றி கொள்ள எங்களுக்கு ஆவின் வரங்களால கனிகளால எங்களை நிரப்புங்க, எங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க, எங்கள் குடும்பத்தை நிரப்புங்க அப்பா. இந்த உலக வாழ்க்கை நாங்கள் உம்மோடு ஒன்றித்து வாழவும் எங்கள் சோதனை போராட்டம் வெற்றி அடைய உமது தந்தையாம் இறைவன் சாலமோன் அரசனுக்கு கொடுத்த ஞானம் அப்பா இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் குடும்பங்களிலே கொடுங்க தகப்பனே.
ஆவியானவரே, ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே, தடைகளை உடைக்கிறவரே, நுகத்தடிகளை முறிக்கிறவரே அப்பா, மரணத்துக்கு அதிகாரம் இந்த சாத்தான் மீது மரணத்தை முறியடித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிற அப்பா இது நாளிலே தகப்பனே, உடலோடும் ஆன்மாவோடும் தகப்பனே ராஜா, உம்மை நாங்கள் தகப்பனே உம்முடைய உடலையும் ரத்தத்தையும் எங்களுக்கு உணவாக ரத்தமாக கொடுத்தீரே தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகள், எங்கள் பிள்ளைகள் செய்த பாவங்கள், வழி வழியாய் வந்த பாவங்கள், உடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. அப்பா, நீர் அரசருக்கெல்லாம் அரசர் தகப்பனே ராஜா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை போல அரசர் இல்லை தகப்பனே ராஜா. அப்பா, நீர் நீதி நியாயத்தை அறிகிற தேவன் தகப்பனே ராஜா. யாருக்கு என்ன தெரியுது அறிந்திருக்கிற தேவன் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே. உமது தூய ஆவியால் எங்களை நிரப்புங்க. உமது உயிர்ப்பு வழியாக நிலையான சமாதானத்தையும் அமைதியும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள், வேதனைகள் அனைத்தையும் மாற்றி போடுகிற தேவன் நீர் தகப்பனே. உமது பாடுகளின் பாதை இறை திருத்துவத்தில் ஆண்டவராகிய இயேசுவே, அன்று நீர் சக்கேயுவை பார்த்து சொன்ன அதே வார்த்தை எங்கள் குடும்பத்தை பார்த்து இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று கூறுங்க தகப்பனே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்றுக்கொண்ட உமது நித்திய மீட்பை பிறரோடு பகிர்ந்து வாழ வருடும் வரம் அருளும் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றியப்பா. அப்பா, இதோ தகப்பனே ராஜா, இந்த குழு குழுவில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க தகப்பனே. அப்பா, யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிறப்பா. அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீர் செய்து வரும் எல்லா நன்மைகளையும் நினைத்து நன்றியுடன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்புள்ள இயேசுவே, எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உமது திருஹൃதய நிலையிலே எங்களை இணைத்து இளைப்பாற செய்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. உலகில் உள்ள எல்லா குடும்பங்களுக்காகவே மன்றாடுகிறோம் தகப்பனே. பலவீனர்களுக்கு பலமும், வியாதியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாய் இருக்கிற தயை புரிந்தருளும் அப்பா. ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் சாகும் வேளையில் இருப்போரின் தலைமாட்டில் நீதாமே விழித்து காத்திருப்பீராக அப்பா. நன்றி இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. நோய்களெல்லாம் சுகமாக்குங்க இயேசு. இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் தகப்பனே உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளை நீர் எவ்வளோடு அன்போடு அணைத்தீரே தகப்பனே. அப்பா, எங்கள் குடும்பங்களில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. அவருடைய இதயத்தில் பற்றுறுதியும் இறையச்சத்தையும் வளர செய்திருளும் அப்பா. வாழ்நாளில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் இறுதி வேளையில் ஆறுதலாகவும் இருக்க முடியும் மன்றாடுகிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆராதனை, ஆராதனை என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு ஆராதனை தகப்பனே. இந்த இரவு நேரத்துல எல்லோருக்கும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. உலக அரசரிடம் சற்றே வேறுபட்ட அரசராக வாழ்ந்தவர் நீர் தகப்பனே ராஜா. நல்லவர்களுக்கு பாராட்டை தெரிவித்தார். ஆனால் மனம் திரும்பிய பாவிகளை, குற்றவாளிகளை குறையுள்ளவர்களை அவர் தண்டித்ததில்லை, பாவிகளை கண்டித்திருக்கிறார். ஆனால் அவர்களை தண்டனைக்குள்ளாக்கி பேரின்ப வீட்டின் புறம்பே தள்ளியதில்லை தகப்பனே ராஜா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே, தனித்தனியாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிறப்பா. ஒவ்வொருடைய தேவைகளை நீ சந்திக்கப்படுற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் கேட்கிற ஒவ்வொரு நாளும் தகப்பன், நாங்கள் கேட்கிற ஜெபத்தை அப்பா ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுடைய எல்லா ஆசீர்வாதமும் நிரப்பி கொண்டிருக்கிறப்பா. எங்களுடைய ஜெப தேவைகளை எல்லாம் நீ சந்தித்து கொண்டிருக்கிறப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. வேலை இல்லாத இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி இயேசுவே, ஹல்லேலூயா. ஆவியானவரே, அக்கினி மயமானவர், எங்கள் வீட்டை சுற்றி நம்முடைய வானதூதர்களை அனுப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் சு எங்கள் குடும்பத்தின் மீது சத்துரு கை வைக்காதபடி தகப்பனே ஆவியானவர் எங்களை ஆட்கொள்ளுங்க. எங்களை மறைத்து உம்முடைய ஆவியின் கனிகளால குறைகளால எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க நிரப்புங்க தகப்பனே ராஜா. ஆவியான நீர் வரும்போது தகப்பனே எங்களுக்குள்ள ஒரு விடுதலை தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள உள்ள கட்டுகள் உடையும் தகப்பனே ராஜா. சமாதானத்தின் ஆவியானவர் தகப்பனே, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை எங்களுக்கு கொடுக்கிற ஆவியானவர் தகப்பனே. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்படியாய் கூட அப்பா நாங்கள் உம்மிடம் கேட்கிற யாவற்றையும் தகப்பனே நம்முடைய கரங்களை அப்பா யாருக்கு என்னென்ன தேவைகளுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ தகப்பனே ஒவ்வொருடைய தேவைகளையும் தகப்பனே நம்முடைய பாத படியில வைக்கிறேன் தகப்பனே ராஜா. நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற எல்ஷடாய் ஏகோவா ஈரே தகப்பனே ராஜா. எங்கள் நல்ல தகப்பனே அப்பா, ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் நல்ல உடலுள்ள சுகத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய பரலோக ராஜ்யத்துல இறந்து போன ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திய இளைப்பாற்றியை கொடுங்க தகப்பனே ராஜா. இந்த உலக பிரமாணங்கள் செய்த காரியங்கள் எல்லாம் மன்னித்து தகப்பனே, பாவங்கள் எல்லாம் மன்னித்து உம்முடைய பரலோக ராஜ்யத்துல அவங்களை சேர்த்து கொள்ளுங்க அப்பா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் தனித்தனியா நம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா ஆவியானவரே அவர்களை பலப்படுத்துங்க, பண்படுத்துங்க தகப்பனே ராஜா. அவருடைய பாதைகளை செவையாக்குங்க அப்பா. கோணலை பா கோணலான பாதைகளை அப்பா நேராக்குகிற தேவன், கரடு முரணானவர்களை சமதளமாக்குகிற தேவன் தகப்பனே அப்பா. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா வழி தவறி செஞ்சு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பாவுடைய பெற்றோர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பெற்றோர்களின் கண்ணீர்கள் வேதனைகள் நீர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிற தகப்பனே ராஜா. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல கீழ்ப்படுதலை கொடுங்க, ஒழுக்கத்தை கொடுங்க, தெய்வ பயத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஆவியானவர் நீங்க சொல்லி கொடுங்க அப்பா ஒவ்வொரு இளையோருள்ள பெண்களுக்கும் தகப்பனே. அப்பா கண்ணீர்களை வேதனைகளையும் கண்டு அப்பா ரெட்டிப்பான களிப்பான நன்மைகளால் நிரப்பப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா. நீயோ பிறருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்று சொன்னவரே, ஒவ்வொரு கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே அவர்கள் செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கிறார்கள், அவளுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. கடன் கடன் பிரச்சனைகளை அப்பா சமாளிக்கக்கூடிய பலனை கொடுங்க தகப்பனே ராஜா. அந்த பிரச்சனை வெளிவரக்கூடிய ஞானத்தை கொடுத்து தகப்பனே அதிலிருந்து மீட்கப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஒவ்வொரு நோயாளிகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, வயதானவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம், முதியோர்களை ஒப்பு கொடுக்கிறோம், சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வீட்டை சுற்றில ஒரு அக்கினி அபிஷேக வல்லமை இறங்குவதாக தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, எல்லா வித மாய மந்திர பில்லி சூனிய கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே மறைவதாக தகப்பனே ராஜா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவரை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அப்படியாய் கூட எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. இன்று இரவு முழுவதும் அப்பா எங்களோடு கூட நீங்க தங்குங்க தகப்பனே ராஜா. எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா உறக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாத தூக்கம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீதாம் அவர்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. என் இயேசுவின் நாமத்தினாலே, என் ஏசப்பாவின் நாமத்தினாலே தகப்பனே, நான் மாத்திரை இல்லாமல் தூங்கினேன் என்று அவர்கள் உமக்கு ஒரு சாட்சி சொல்ல போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகளும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. கேட்க மறந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க தகப்பனே. யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் தேவைப்படுது ஒவ்வொரு தேவையும் சந்திக்க தகப்பனே ராஜா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.